அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வெள்ளிக்கிழமை jumma ஒரு சிறந்த நாளாகும். இதை பற்றி தெளிவாகவும் சுருக்கமாகவும் பார்க்கலாம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சூரியன் உதிக்கும் நாட்களிலேயே மிக சிறந்த நாள் வெள்ளிக்கிழமையாகும். அன்றுதான் நபி ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்கள் படைக்கப்பட்டார்கள். அன்றுதான் சொர்க்கத்தில் நுழைவிக்கப்பட்டார்கள். அன்றுதான் வெளியேற்றப்பட்டார்கள். யுகம் முடிவு நிகழும் நாளும் அன்றுதான். இதை அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆதாரம் நூல் முஸ்லிம் 1548. மேலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நாம் தாம் காலத்தால் பிந்தியவர்களாகவும் மறுமை நாளில் முந்தையவர்களாகவும் இருப்போம். எனினும் நமக்கு முன் வந்த ஒவ்வொரு சமுதாயமும் யூத மற்றும் கிறிஸ்தவர்கள் நமக்கு முன்பே வேதம் வழங்கப்பட்டவர்கள். அவர்களுக்கு பின்புதான் நாம் வேதம் வழங்க பெற்றோம். அதாவது நமக்கு வேதம் கிடைச்சிச்சு. allah நம் மீது விதியாக்கியுள்ள இந்த வெள்ளிக்கிழமை allah நமக்காக தேர்ந்தெடுத்து அறிவித்தான். எனினும் மக்கள் நம்மை பின் தொடர்பவர்களாகவே இருந்தனர். மேலும் பின் தொடர்புடையவர்களாகவும் இருக்கின்றனர். வெள்ளிக்கிழமை நமது வழிபாட்டு நாள். சனிக்கிழமை யூதர்களின் வழிபாட்டு நாளாகும். ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்தவர்களின் வழிபாட்டு நாளாகும். இதை அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆதாரம் நூல் முஸ்லிம் 1549. மேலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது salawat சொல்வதை நம் மீது allah கட்டாய கடமையாக்கியுள்ளான். இது பற்றி allah தனது திருமறையிலும் கூறியுள்ளான். நிச்சயமாக அல்லாஹும் அவனுடைய மலக்குகளும் நபியின் மீது salawat சொல்கிறார்கள். ஆகவே முஃமின்களே, நீங்களும் அவர் மீது salawat சொல்லி சலாமும் கூறுங்கள். சூரா 33:56 அல் குர்ஆன். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது salawat சொல்லப்படும் வரை duaa க்கள் அனைத்தும் அல்லாஹ்விடம் செல்ல முடியாமல் தடுக்கப்பட்டதாக இருக்கும். ஆதாரம் பைஹி ஹசன். மேலும் பூமியில் சுற்றி திரிந்து கொண்டிருக்கும் அல்லாஹ்வின் சில மலக்குகள் இருக்கின்றனர். என்னுடைய உம்மத்துகளின் என் மீது சலாம் சொல்கின்றவரின் சலாமை அவர்கள் என் மீது எத்தி வைக்கின்றனர். ஆதாரம் நூல் அஹ்மத் மற்றும் சஹீஹ்.